Welcome to Sethu Chithra kitchen. இந்த ரெசிபி பேர் வந்து கல்லப்பா. பழைய நாட்களில் ரொம்ப ரொம்ப பிரபலமான ஸ்வீட்டு. ஆனால் இப்போது இது ரொம்ப ரேராக தான் செய்கிறாங்க. இது அதாவது ரொம்ப பேர் அந்த பழைய காலத்தை மறக்காதவங்க இந்த இனிப்பை செய்கிறாங்க. இது அவ்வளவும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது நம்ம தேடி தேடி பீஸா பர்கர் அப்படிலாம் சாப்பிட்டு நம்ம உடம்பை கெடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ஸ்வீட்டை வீட்டிலேயே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதுக்கு நான் வந்து இட்லி ரைஸ் புழுங்கல் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். ரேஷன் புழுங்கல் அரிசி இருந்தாலும் ஓகே. இது வந்து ஒரு சின்ன கப்பில் தான் நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வரேன். இப்போதைக்கு வந்து இந்த ஸ்வீட்ஸ் எல்லாமே மறந்துடுறாங்க. நம்ம தமிழ்நாட்டு பாரம்பரிய ஸ்வீட் இது. இதை நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு அவ்வளவோ நல்லது. இது இந்த சுகர் பேஷண்ட்ஸ் இதெல்லாம் இந்த சர்க்கரை அதெல்லாம் நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இந்த சுகர் பேஷண்ட்ஸ் கூட இதை நல்லாவே இதை சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக அடிக்கடி செஞ்சு கொடுத்து பழக்கப்படுத்துங்க. இதை ஒரு 2-3 மணி நேரம் இதை ஊற விட்டால் போதும். இது 2 மணி நேரம் ஊறிடுது. இதை நான் எடுத்துட்டேன். இந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு இந்த அரிசியை மிக்சி ஜாரில் நான் சேர்த்துடுறேன். இது வந்து ஏன் கல்லப்பா அப்படின்னு பேர் வந்ததுன்னா, இந்த கல் எடுக்கிறோம் இல்லையா, அந்த பனஞ்சாறு, அதில் தான் நம்ம வெல்லம் பண்ணுவோம். அதை சேர்த்து பண்ணுற ஒரு அப்பம். அதனால தான் கல் சேர்த்த அப்பம், அதனால தான் கல்லப்பா. அப்படின்னா நம்ம கல் தோசையில் நம்ம செய்யறதுனால கூட கல்லப்பா அப்படின்னு பேர் வந்திருக்கலாம். இது பாருங்க, இதுக்கு பனங்கருப்பட்டி பொடி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பனங்கருப்பட்டி வெல்லம் இருந்தால் கூட பரவாயில்ல, அதையும் சேர்க்கலாம். பனங்கருப்பட்டி வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் தான் இதை செய்வாங்க. எந்த அளவுக்கு நான் இந்த அளவில் இந்த கப்பில் தான் நான் அரிசி அளந்தேன். இந்த கப்பில் பாதி அளவு நான் வந்து கருப்பட்டி சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து எனக்கு இனிப்பு ரொம்ப அதிகமாக வேணும் அப்படிங்கிறவங்க ஒரு முக்கால் சேர்த்துக்கலாம். இதை நான் அரைக்கும் பொழுது இதை சேர்க்குறேன். ஃபஸ்ட்டே நம்ம வந்து இந்த பொடியை போட்டு சேர்த்து அரைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நீர்க்காயிடும். ஃபஸ்ட்டு இதை நல்லா மாவாக அதை வருங்க நான் அரைச்சிட்டேன் மிக்சியில். அந்த காலத்துலலாம் அரைக்கணும்னா உரலில் அரைப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. இப்போ ஈஸியாக மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துருவோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸி. வேணான்றவங்க இது கூட 2 ஏலக்காவை கூட போட்டுக்கலாம். நான் மாவில் நல்லா அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் கருப்பட்டியை நான் சேர்த்துட்டேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிளெண்ட் ஆகி வரணும். அது எடுத்து கரண்டியில் எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து ஒரு கிண்ணத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ தோசைக்கல்லை வச்சுட்டேன். இந்த நெய் அதில் தேய்ச்சி விடுறேன். இந்த நெய் வாசனையோட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் நெய் வந்து ரொம்ப யூஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இது நெய் இல்லாமல் கூட செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். இந்த நெய் வாசனையோடு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். தோசை மாதிரி நான் ஊற்றிட்டேன். இதை வந்து ரொம்ப தேய்ச்சி விடணும்லாம் கிடையாது. ரொம்ப நீங்கள் தோசை மாதிரி தேய்ச்சிங்கன்னா நல்லா கிழிஞ்சிடும். அது இந்த மாதிரி ஊற்றி லைட்டாக இப்படி பரத்தி விடுங்க, அதுவே போதும். இது தூரம் நான் நெய் வந்து சேர்க்குறேன். நெய் வந்து ரொம்ப ரொம்ப நான் சேர்க்கலை. மிஞ்சி போனால் இதுக்கு வந்து 2 ஸ்பூன் நெய் தான் இதுக்கு செலவாச்சு. நல்லா இது வெந்த உடனே நான் திருப்பி போடுறேன். இது ஈஸியாக இப்படி திருப்பி போட்டுடலாம். ரொம்ப சூப்பராக வரும். இது உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. இது வேணும்னா இது மேலே தேங்காய் பூ கூட திருவி போட்டுக்கலாம். அது உங்களுடைய இஷ்டம்தான், ஆப்ஷனல் தான். அது ரெண்டு பக்கமும் வெந்துடுது. இந்த பிறகு சூப்பராக வெந்துடுச்சு. இதை நான் எடுத்துட்டு இன்னொரு கல்லப்பாவை நான் இதில் சேர்க்குறேன். நீங்கள் இதோடைய பேர் என்னன்னு சொல்வீங்க, அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து 100 வருஷம் பழமையான ஒரு ஸ்வீட். இது அந்த காலத்தில் தமிழ்நாட்டிலலாம் நம்ம வந்து அரிசி சாதம் அப்படின்னா உழவு பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த அரிசி கிடையாது. அவங்க வந்து கேழ்வரகு கஞ்சி அப்படின்னு தான் அவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. நல்லா இந்த ஃபெஸ்டிவல் டைம்ஸ் அப்படி வரும்பொழுது இந்த கல்லப்பாவை மெயினாக இந்த கல்லப்பாவை தான் செஞ்சு அந்த ஃபெஸ்டிவல் டைமில் செஞ்சு சாப்பிடுவாங்க. அவ்வளோ விசேஷமானது. அதாவது நான் சொல்கிறது 100-150 வருஷத்துக்கு பின்னாடி நான் அந்த அந்த டைமில் நான் சொல்கிறேன், இப்போ நான் சொல்லலை. இப்போ வந்து நிறைய ஸ்வீட்ஸ்லாம் வந்துடுச்சு. ஆனால் எதுவுமே ஒரு சிலது உடம்புக்கு கெடுதல். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. Thank you.